என் அன்பான பிள்ளையே, நீ இன்று இந்த வார்த்தையை கேட்கும் நேரத்தில் உன் மனதில் ஒரு கேள்வி ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னால் இன்னும் எவ்வளவு சமாளிக்க முடியும்? என்னுடைய கணக்கு எப்போதாவது நிம்மதியாகுமா? எல்லாம் தாமதமாகிறதே. எனக்கான பதில் எப்போது? இந்த கேள்விகள் உன் தூக்கத்தை கலைத்த இரவுகளை நான் அறிவேன். நீ பணம் இல்லாததால் மட்டும் சோர்ந்து போகவில்லை. பணம் திடீரென தேவைப்பட்ட நேரத்தில் அது கிடைக்காமல் போனதால் உன் உள்ளம் உடைந்தது. சில நேரங்களில் உன் கைபேசி ஒலித்தாலே உன் இதயம் துடித்தது. அது ஒரு உதவி அழைப்பா அல்லது அழுத்தம் தரும் அழைப்பா என்று தெரியாமல் நீ பயந்த நாட்களை நான் மறக்கவில்லை. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை கணக்குகளால் மட்டும் வாழவில்லை. நீ பொறுப்புகளால் வாழ்ந்தாய். குடும்பம், எதிர்பார்ப்புகள், வாக்குறுதிகள், அவசரங்கள், அவை அனைத்தும் சேர்ந்து உன் மீது ஒரு சுமையாக இருந்தது. அந்த சுமையின் நடுவில்தான் நீ இன்னும் நம்பிக்கையை விடாமல் நடந்து கொண்டிருக்கிறாய். அந்த நடையை நான் மதிக்கிறேன். நீ நினைத்தாய், நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் ஏன் எதுவும் நகரவில்லை என்று. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ நிற்கவில்லை. நீ தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருந்தாய். சில விஷயங்கள் திடீரென வர வேண்டுமென்றால் முன்னதாக உன் உள்ளம் அதை தாங்கக்கூடியதாக மாற வேண்டும். அந்த மாற்றம் உனக்குள் நடந்திருக்கிறது. என் அன்பான பிள்ளையே, திடீர் பணம் ஒரு விபத்து அல்ல. அது குழப்பத்தில் பிறப்பதல்ல. அது சரியான நேரத்தில் விடுவிக்கப்படும் ஒரு ஏற்பாடு. நீ இதுவரை எப்படி, எங்கே, யாரிடம் இருந்து என்று கேட்டாய். ஆனால் நான் எப்போ என்பதில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நீ இதுவரை ஒரே வழியை மட்டுமே பார்த்தாய். அந்த வழி அடைக்கப்பட்டபோது உன் மனமும் அடைக்கப்பட்டது. ஆனால் நான் ஒரே வழியின் தேவன் அல்ல. நீ நினைக்காத வழிகளில் உன் கணக்கை நிரப்பும் தேவன். எதிர்பாராத இடத்தில் இருந்து, எதிர்பாராத மனிதரால், எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு திரையை பணம் உன் வாழ்க்கையில் அதிகமாக வருவதற்கு முன் நான் உன் மனத்தில் ஒரு மாற்றத்தை செய்தேன். நீ இனி பயத்தால் முடிவெடுக்கவில்லை. நீ இனி அவசரத்தில் ஒப்புக்கொள்ளவில்லை. நீ இப்போது தெளிவாக சிந்திக்கிறாய். அந்த தெளிவே நிதி ஓட்டத்தை காக்கும். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் மற்றவர்களுக்கே போய்விடுகிறது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கானது யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. தாமதம் மறுப்பு அல்ல. தாமதம் உன் வாழ்க்கையை சீராக்கும் ஒரு நடை. அந்த நடை முடிந்ததும் விடுதலை திடீரென வரும். இந்த நாட்களில் நீ கவனிப்பாய், உன் உள்ளத்தில் இருந்த அழுத்தம் மெதுவாக தளர்வதை, முன்பு பயம் வந்த இடத்தில் இப்போது அமைதி வருவதை. அந்த அமைதியே பெரிய ஆசீர்வாதத்தின் முன்னோடி. ஏனெனில் அமைதியுள்ள மனம் சரியான முடிவுகளை எடுக்கும். என் அன்பான பிள்ளையே, நீ உன் கணக்கை ஒரு எண்ணாக மட்டும் பார்க்காதே. அது உன் வாழ்க்கையின் ஒரு கதவாக மாறப்போகிறது. அந்த கதவு மூடப்பட்டதாக நீ நினைத்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த கதவு திடீரென திறக்கப்படும். நீ தயாராக இல்லாத நேரத்தில் அல்ல, நீ தாங்கக்கூடிய நேரத்தில். நீ இதுவரை சின்ன சின்ன உதவிகளை பெரிதாக எண்ணவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், சின்ன ஆரம்பங்கள் பெரிய நிம்மதியாக மாறும். அந்த மாற்றம் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்றிவிடாது. ஆனால் அது உன் பயத்தை முடிவுக்கு கொண்டு வரும். ஒரு நாள் நீ திரும்பிப் பார்க்கும்போது இந்த காலத்தை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய், என் கணக்கில் எல்லாம் பூஜ்யமாக இருந்த நேரத்தில் தேவன் என்னை பூஜ்யமாக நடத்தவில்லை என்று. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் அமைதியாகும். உன் பார்வை தெளிவாகும். உன் முடிவுகள் ஞானமடையும். உன் வாழ்க்கையில் நிதி ஓட்டம் திறக்கப்படுகிறது. உன் கணக்கில் திடீர் பணம் வருவதற்கான ஏற்பாடுகள் நகர்கிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் குடியேறுகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு வாக்குறுதி மட்டும் அல்ல. இது ஒரு அறிவிப்பு. நீ எப்போதும் இப்படி போராட வேண்டியவன் அல்ல. நீ சுமந்து கொண்டிருந்த சுமை நிரந்தரமானது அல்ல. நீ விடுதலை பெறப்போ. அன்பான பிள்ளையே, நீ இன்று உன் வாழ்க்கையை பார்த்தால் ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் மெதுவாக எழும். எல்லாம் முயற்சி செய்தேன், ஆனால் இன்னும் ஏன் இந்த நெருக்கடி? அந்த கேள்வியை நீ வெளியில் யாரிடமும் கேட்கவில்லை. ஆனால் உன் மனதுக்குள் நாள்தோறும் அது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஒலியை நான் கேட்கிறேன். நீ கணக்கை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் ஒரு பாரம் ஏறியது. எண்ணிக்கைகள் உன்னை பயமுறுத்தின. எதிர்காலம் தெரியாமல் நீ அமைதியிழந்த நாட்கள் இருந்தது. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இந்த எண்ணிக்கைகளால் முடிவடையாது. அவை ஒரு நிலை. அவை உன் அடையாளம் அல்ல. நீ பணம் இல்லாததால் மட்டும் கவலையடையவில்லை. பணம் தேவைப்படும் தருணத்தில் அது கைக்கு வராததால் உன் நம்பிக்கை காயப்பட்டது. சில நாட்களில் உன் கைபேசி ஒலித்தாலே உன் இதயம் துடித்தது. இது உதவியா அல்லது அழுத்தமா என்று யோசித்தாய். அந்த பயத்தையும் நான் அறிவேன். என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை உன் பலத்தை வைத்துதான் வாழ்ந்தாய். உன் முயற்சி, உன் உழைப்பு, உன் புத்திசாலித்தனம், அவை எல்லாம் உன்னை இங்கே வரை கொண்டு வந்தது. ஆனால் இப்போது நான் உன்னை ஒரு புதிய இடத்துக்கு அழைக்கிறேன். நீ உன் பலத்தில் அல்ல, என் ஏற்பாட்டில் நம்பிக்கை வைக்க வேண்டிய இடம். திடீர் பணம் உன் வாழ்க்கையில் ஏதோ தவறுதலாக விழப்போகும் விஷயம் அல்ல. அது நீ தயாரான போது விடுவிக்கப்படும் ஒரு ஆசீர்வாதம். நீ இதுவரை எப்படி வரும், எங்கிருந்து வரும் என்று கேட்டாய். ஆனால் நான் உன் உள்ளத்தை வந்த பிறகு எப்படி கையாளுவாய் என்பதற்கு தயாராக்கிக் கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, பணம் வந்தால் அது உன்னை ஆளாதபடி நான் உன் மனதை முன்பே சீராக்குகிறேன். நீ இனி பயத்தால் முடிவெடுக்க மாட்டாய். நீ இனி அவசரத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டாய். நீ இனி உன் மதிப்பை குறைத்து வாழ மாட்டாய். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையை பாதுகாக்கும். நீ ஒரே வழியையே பார்த்தாய். அந்த வழி அடைந்தபோது உன் மனமும் அடைந்தது. ஆனால் என் பிள்ளையே, நான் ஒரே வழியின் தேவன் அல்ல. நீ நினைக்காத மனிதர்கள், நீ எதிர்பார்க்காத சூழ்நிலைகள், நீ திட்டமிடாத நேரங்கள், அவை எல்லாம் உன் வாழ்க்கையில் ஆதாரமாக மாறும். அந்த நேரம் உனக்கு திடீர் போலத் தோன்றும். ஆனால் அது எனக்கு பழைய திட்டம். என் அன்பான பிள்ளையே, நீ சில காலம் தாமதத்தை அனுபவித்தாய். அதை நீ மறுப்பாக நினைத்தாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், தாமதம் மறுப்பு அல்ல. அது உன்னை பெரிய சுமையை தாங்கக்கூடியவனாக மாற்றும் ஒரு நடை. அந்த நடை முடிந்ததும் விடுதலை திடீரென வரும். இந்த நாட்களில் நீ உன்னையே கவனிப்பாய். முன்பு இருந்த பதற்றம் இப்போது குறைந்திருக்கும். முன்பு இருந்த அவசரம் இப்போது இல்லை. உன் சிந்தனை தெளிவாகியுள்ளது. அந்த தெளிவே உன் வாழ்க்கையின் புதிய அடையாளம். தெளிவான மனம் எப்போதும் ஆசீர்வாதத்தை பாதுகாக்கும். என் பிள்ளையே, நீ உன் கணக்கை ஒரு பயத்தின் இடமாக பார்த்தாய். ஆனால் நான் அதை ஒரு சாட்சியின் இடமாக மாற்றப் போகிறேன். ஒரு நாள் அதே கணக்கை பார்த்து நீ அமைதியாக சிரிப்பாய். அந்த நாட்களில் தேவன் என்னை கைவிடவில்லை என்று நீ நினைப்பாய். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் மற்றவர்களுக்கே போகிறது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கானது யாராலும் தடுக்க முடியாது. தவறான நேரத்தில் அது உன்னை அடையாது. சரியான நேரத்தில் அது உன்னை கண்டடையும். என் அன்பான பிள்ளையே, பெரிய மாற்றங்கள் எப்போதும் சத்தமாக வராது. சில நேரம் அவை அமைதியாக நுழையும். ஒரு வாய்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு உதவி. அது சாதாரணமாகத் தோன்றும். ஆனால் அது உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றும். ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்க்கும்போது இந்த காலத்தை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். என் கணக்கு காலியாக இருந்தது. ஆனால் என் தேவன் என்னை காலியாக நடத்தவில்லை.
என்று அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் அமைதியாகிறது. உன் பார்வை தெளிவாகிறது. உன் முடிவுகள் ஞானமடைகிறது. உன் வாழ்க்கையில் நிதி ஓட்டம் நகர்கிறது. உன் கணக்கில் திடீர் பணம் வருவதற்கான ஏற்பாடுகள் செயலில் இருக்கிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் தங்குகிறது. என் அன்பான பிள்ளையே, நான் சொன்னேன், உன் கணக்கில் திடீர் பணம் வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. அது உன்னை அகந்தையாக்காது. அது உன்னை சாட்சியாக மாற்றும். அது உன்னை நம்பிக்கையோடு முன்னே நடத்தும். இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேசுகிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் உள்ளுக்குள் சுமந்து கொண்டிருக்கும் கவலையின் நடுவில் கணக்கை பார்த்து மனம் உடைந்த தருணங்கள், எதிர்பார்த்த உதவி வராமல் நம்பிக்கை தளர்ந்த நாட்கள் எல்லாம் எனக்குத் தெரியும். நீ பணம் இல்லாததால் மட்டும் சோர்ந்து போகவில்லை. பணம் தேவைப்பட்ட நேரத்தில் அது கிடைக்காமல் போனதால் உன் உள்ளம் வலித்தது. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இந்த நிலைமையோடு முடிவடையாது. நீ நிற்கவில்லை. நீ தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். திடீர் பணம் ஒரு விபத்து அல்ல. அது குழப்பத்தில் பிறப்பதல்ல. அது சரியான நேரத்தில் விடுவிக்கப்படும் என் ஏற்பாடு. நீ எப்படி என்று கேட்ட நேரத்தில் நான் எப்போது என்பதை அமைத்துக் கொண்டிருந்தேன். நீ எங்கிருந்து என்று கேட்டபோது நான் உன் உள்ளத்தை அதை தாங்கக்கூடியதாக மாற்றிக் கொண்டிருந்தேன். நீ ஒரே வழியை மட்டும் பார்த்தாய். அந்த வழி மூடப்பட்டபோது உன் மனமும் மூடப்பட்டது. ஆனால் நான் ஒரே வழியின் தேவன் அல்ல. நீ நினைக்காத வழியில், நீ எதிர்பார்க்காத மனிதரால், நீ திட்டமிடாத நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும். நீ பயத்தால் முடிவெடுத்த நாட்கள் இப்போது முடிவுக்கு வருகிறது. நீ அவசரத்தில் ஒப்புக்கொண்ட தருணங்கள் இனி திரும்பாது. நான் உன் மனத்தில் தெளிவையும் அமைதியையும் தருகிறேன். அந்த அமைதியே உன் வாழ்க்கையின் புதிய அடையாளம். உனக்கானதை யாராலும் தடுக்க முடியாது. தாமதம் மறுப்பு அல்ல. அது உன்னை பெரிய ஆசீர்வாதத்தை தாங்கக்கூடியவனாக மாற்றும் ஒரு நடை. அந்த நடை முடிந்ததும் விடுதலை திடீரென வரும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் மனம் அமைதியாகும். உன் பார்வை தெளிவாகும். உன் முடிவுகள் ஞானமடையும். உன் வாழ்க்கையில் நிதி ஓட்டம் திறக்கப்படுகிறது. உன் கணக்கில் திடீர் பணம் வருவதற்கான ஏற்பாடுகள் நகர்கிறது. நீ இந்த அழுத்தத்தில் எப்போதும் வாழ வேண்டியவன் அல்ல. நீ நிம்மதியோடு வாழ அழைக்கப்பட்டவன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் சொன்னேன், இது உன் வாழ்க்கைக்கே.